ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஷார்ட் வீடியோவில் dhyanam seivathu Eppadi. இன்றைய ஷார்ட் வீடியோவோட கண்டென்ட்டு சரியாக அமருதல். வசதியாக நிமிர்ந்து உட்காருங்கள். உங்கள் கைகளை கோர்த்து கொள்ளுங்கள். கோர்த்துக்கிறதுனா இப்படி இப்படி கோர்த்துக்கணும். உங்கள் பாதங்களை ஒன்றின் மீது ஒன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சால் padmasana போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மலாக சப்பனங்கள் போட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கலாம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களது இயல்பான இயற்கையான சுவாசத்தை கவனியுங்கள். எண்ணங்கள் எழும்போதெல்லாம் உங்கள் எண்ணங்கள் மீது கவனம் செலுத்த வேண்டாம். உடனே உங்கள் இயற்கையான சுவாசத்தை கவனியுங்கள். உங்களுக்கு வேற எதுனா அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும் கண்ணை மூடினாலே. ஆனால் நீங்கள் உங்கள் மூச்சை மட்டும் கவனிங்க. மூச்சு எந்த மூக்கு வழியாக போகுது, எந்த துவாரம் வழியாக போகுது அப்படின்றத மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தியானத்தை முடிக்கிறது. உங்கள் கைகளை பிரித்து கொள்ளுங்கள். நீங்கள் கை கோத்ததை பிரிச்சுக்கோங்க. உங்கள் விரல்களை ஐந்து நொடிகள் கண்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் விரல்களை கண்ணு மேலே இப்படி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நொடி இல்லைன்னா பத்து நொடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இவ்வளோதான் dhyanam. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.